அவன் யாருன்னு கேட்கறான், தாயாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா எனக்கு?
என்ன தாயாருன்னு சொல்ல வெக்கமா இருக்குதா?
எப்படி சொல்றது உன்னை தாயாருன்னு? பெரிய படுதாவை சுத்திக்கிட்டு வந்து நிக்கிறேன், எப்படி சொல்ல சொல்ற தாயாருன்னு? அட்லீஸ்ட் ஒரு கவுனாவை தச்சு போட்டுட்டு வரியா? ஆல்ரைட் சொல்லலாம், பரவாயில்ல தாயாருன்னு.
நானா கவுன் போட்டுக்கணும்?
என்ன நாங்க ஃபாரின்ல படிச்சது நீங்க தான் கவுன் போடணும், வேற யார் போடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். யாராவது வந்து கேட்டா மோகன் மேல தூங்குறான், மோகன் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு பேரை சொல்றேன், அசிங்கமா தெரியல?
பின்ன வேற எப்படிதான்டா சொல்றது?
துரை தூங்குறார், துரை படிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லு.
இனிமே அப்படியே சொல்றேன்.
அதற்கிட்ட காலம்புரை எங்க வந்த?
உன் கல்யாண விஷயமா ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
I don't like. எனக்கு கல்யாணம் கல்யாணம் எதை பத்தி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுட்டேன். எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
வேற எங்க பாத்திருக்கிற?
நான் பிரான்ஸ்ல ஒரு கிளப்ல இருக்கவளை ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான் மேரேஜ் பண்ண போறேன். எனக்கு தமிழ்நாட்டு பொண்ணு தேவையில்லை.
ஏண்டா தம்பி இப்படி எல்லாம் பேசலாமா? உங்க மாமா வேதரத்னம் இருக்கிறாரே, அவர் பொண்ணு சந்திரான்னு.
சந்திரான்னு ஒரு பொண்ணு இருக்கிறா, அழகா இருக்கிறா.